தைப்பொங்கல் அதுவுமா பிளான் போட்டு காரைக்கால் பீச் வரைக்கும் போகலான்னு சொல்லிட்டு போய் பார்த்தா போன இடத்துல சர்ப்ரைஸு. பீச்சுக்கு தான் வந்திருக்கோமா இல்லை வேற எங்கேயாவது வந்திருக்கோமா? மக்கள் கூட்டமே காணும், வெறும் வெறிச்சோடி கிடக்கு. சரி, பொங்கல் அதுவுமா யாரு தான் வருவா, நம்ம தான் வந்துட்டோம் போல. 2 நாள் கழிச்சு காணும் பொங்கல் அப்போ வந்தால் கூட கூட்டமாக இருந்திருக்கலாம். சரி, வந்தது வந்தாச்சுன்னு சொல்லிட்டு பீச்சில் குளிக்கலான்னு போனால் அங்கிருந்த போலீஸு, தம்பி தம்பி தம்பி, வேடிக்கை மட்டும்தான் பார்க்கலாம், கடல்லலாம் இறங்கக்கூடாது, கரையோரமாக நின்று வேடிக்கை பார்த்துட்டு மட்டும் போங்க, இல்லைங்க ஓரமாக உட்காந்து சும்மா ஃபோட்டோ கிட்ட எடுக்கிறேன்னா எடுத்துகிட்டு போங்க, தண்ணியில் மட்டும் இறங்கிடாதீங்கன்னு சொல்லிட்டு உள்ளே இறங்கின உடனே ஃபஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட்டே அதான். சரி, அப்படியே பீச் ஓரமாக ஒரு வாக்கிங்கை போகலான்னு சொல்லிட்டு போனால் கொஞ்சம் தூரத்துலேயே நான் இது வரைக்கும் டிவியில் மொபைல் ஃபோனில் பார்த்த பெரிய பெரிய ஆமைங்க எல்லாமே இறந்த நிலையில கரை ஒதுங்கி கிடந்துச்சு. அது ஆல்ரெடி கடலில் இறந்து போயே கரை ஒதுங்கி இருந்துச்சா இல்லை கரைக்கு வந்துட்டு திரும்ப போக முடியாமல் இறந்துச்சான்னு தெரில. பார்த்தோன்னே ஒரு மாதிரி ஷாக்காக இருந்துச்சு. இவ்வளோ பெரிய ஆமையெல்லாம் இறந்து கிடக்கிறத இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். அப்புறம் கரையோரம் அடிச்சுட்டு வந்து கிடந்த மரக்கட்டையில் என்னமோ சிற்பி மாதிரி ஒட்டி இருந்துச்சு. அதில் ஏதோ ஒரு உள்ள ஏதோ பூச்சி நத்த மாதிரி ஏதோ ஒன்று இருந்துச்சு. பட் என்னன்னு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். பட் அது பார்க்க அழகாக இருந்துச்சு. அதுலேருந்து எடுத்தால் அது உயிர் இறந்துடுது. பட் அது என்னன்னு தெரியல, ஆனால் நல்லா இருந்துச்சு. உள்ளேருந்து மட்டும் அந்த சிற்பிக்குள்ளேருந்து தலை மட்டும் வெளில வந்துட்டு வந்துட்டு போணுச்சு. பட் அதுக்கு உயிர் இருந்தது, அது என்னன்னு தெரில. அது பார்க்க நல்லா அழகாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு சில இடங்கள்ல சின்ன சின்ன சிற்பிகள் அது எல்லாமே அப்படியே தண்ணி போயிட்டு வர அலையெல்லாம் அப்படியே மண்ணை அரிச்சு கீழே பார்க்கவே நல்லா இருந்துச்சு அந்த பிளேஸ்லாம். அப்புறம் ஒரு சின்னோண்டு நண்டு எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியல, திடுதிப்புன்னு வந்து காலில் ஏறி ஓடிட்டு இருந்துச்சு. அதை பிடிச்சி கொஞ்ச நேரம் ஃபோட்டோ எடுத்துட்டு அதுக்கிட்ட கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு திரும்ப அதை அப்படியே தண்ணியிலே விட்டாச்சு. கடைசியில் வந்ததுக்கு தண்ணியில் காலை மட்டும் நனைச்சிட்டு அப்படியே ஃபோட்டோ இல்லை வீடியோ மட்டும் அப்படியே எடுத்துட்டு தண்ணியில் இறங்காமல் குளிக்கலாம் கூடாதுன்னு வேறு சொல்லிட்டாங்களா, அப்படியே ஃபோட்டோ வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு காலை மட்டும் தண்ணியில் நனைச்சிட்டு அப்படியே ரிட்டர்ன் கிளம்பியாச்சு. ரிட்டர்ன் போகும்போது அங்கே பீச்சில் அடிக்கிற அந்த காற்றுல அங்கே உள்ள மண்ணெல்லாம் ஒரு மாதிரி சல சல சலன்னு ஒரு சவுண்டு. அந்த வீடியோ ப்ளே பண்ணுற அந்த சவுண்டு கேட்டு பாருங்களேன், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் என்ன, பீச்சில் எல்லாமே க்ளோசிங்கு. வந்ததுக்கு வந்து பீச் ஓரமாக உட்காந்து காற்று மட்டும் தான் வாங்கிட்டு போக முடிஞ்சிச்சு. பிளான் பண்ணாமல் டே கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணாமல் பொங்கல் அதுவும் வந்ததுனால எல்லாருக்குமே ஹாலிடே, பீச்சுக்கும் ஹாலிடே. நாங்கள் தெரியாமல் வந்துட்டோம். 2 நாள் கழிச்சு வந்தால் கூட செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சுக்கும் காரைக்கால் பீச். சரி ஓகே, வந்தது வந்தாச்சு, முடிஞ்சிச்சு. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், டாட்டா. மறக்காமல் சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் டிங் முடிச்சு விட்ருங்க.